தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகையாக இருப்பவர் அம்மு அபிராமி. தமிழில் விஜய் நடிப்பில் வெளியான பைரவா என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து ratsasan, asuran போன்ற திரைப்படங்களிலும் நடித்து மக்கள் மத்தியில் இடம் பிடித்தார். தற்பொழுது பல படங்களில் கமிட்டாகி நடித்து வரும் இவர் கடந்த சில மாதத்திற்கு முன்பு கண்ணகி என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஹாட்ஸ்டார் என்ற திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அடுத்தடுத்த படங்களில் நடித்து வரும் அம்மு அபிராமி விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த cook with coamli நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடினார். இவருக்கு என்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவானது. இந்த நிலையில் இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய காதலரை அறிமுகம் செய்துள்ளார். கடந்த சில மாதத்திற்கு முன்பு இவர் cook with coamli இயக்குனர் பார்த்திமணி என்பவரை காதலித்து வருவதாக வதந்திகள் பரவியிருந்தது. அதற்கு எந்தவித பதிலும் அளிக்காமல் இருந்த அம்மு அபிராமி தற்பொழுது தனது காதலரை உறுதிப்படுத்தியுள்ளார். cook with coamli நிகழ்ச்சியின் நான்கு சீசன்களையும் இயக்குனர் பார்த்திவ் மணிதான் இயக்கியிருந்தார். இந்த நிலையில் நடிகை அம்மு அபிராமி பார்த்திவ் மணியின் பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்ததற்கு நன்றி என வாழ்வில் வந்ததற்கும் நன்றி என்று குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலம் ரசிகர்கள் பலரும் இருவரும் காதலர்கள் என்பது உறுதியாகிவிட்டது என கூறி வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.